செய்தாரும்.
அதனால் இந்த வனத்தில நாம் இருவர் ஒன்று சேருவோம் அப்படி என்று சொல்லி தவத்தின் வலிமையால் காசிவன் ஆதவனை மறைத்தான்.
ஆமா, ஒன்று சேருவோம் ஆஹா. வலிமையால் காசிவன் ஆதவனை வரைத்தான்
இரவாக மாற்றினார்.
மாற்றினான்.
என்ன நடந்தது? இருவரும் ஒன்று கூடி கலைந்தார்கள்.
இருவரும் நான்கு ஜாமம், நான்கு ஜாமம்.
ஒரு இரவுக்கு இந்த 4 ஜாமத்திலேயே நான்கு அரக்கர்கள் பிறந்தார். முதல் ஜாமத்திலேயே அந்த சராசரத்திற்கும் 7 14 உலகத்திற்கும் ரோகத்தோடு ஐயா ஒரு மனிதன் ஒரு குழந்தையானவன் பிறந்தான்.
முதல் ஜாமத்திலே ஆஹா உலகத்திற்கும் ஆஹா பிறந்தான்.
அவன் யாரு?
யாரு?
முதல் ஜாமத்திலே பிறந்தவன்.
முதல் ஜாமத்தில்
இரண்டாவது ஜாமத்திலே மனித உடலோடு சிங்க முகத்தோடு இருவர் ஒன்று கூடி கலைந்தார்கள்.
மனித உடலோடு சிங்கமுகத்தோடு கலைந்தார்கள்.
அப்பொழுது ஒரு பிள்ளையானது பிறந்தது.
ஆமா.
மூன்றாவது யானை முகத்தோடு நர வடிவோடு, யானை முகத்தோடு மனித உடலோடு மூன்றாவது ஒரு குழந்தை.
ஆஹா யானை முகத்தோடு மனித உடலோடு
பார்த்தான் ஆதவன் மீண்டும் உதித்து விட்டார்.
ஆஹா உதித்து விட்டான்.
என்னடா இது ஆச்சரியம்!
ஆமா.
பார்த்தான் அங்கே என்ன நடந்தது?
ஆஹா
காசிவன் மாயை அழைத்து
அழைத்து
மாயை ஆதவன் ஓடி வந்து விட்டான்.
மாயை ஓடி வந்து விட்டான்.
நாம் இருவரும் ஒன்று கூடி களையக்கூடாது, பகல் காலங்களிலே புரட்சி செய்வது வேணாம், பாவத்துக்குரிய செயலாகிவிடும் அப்படி என்று சொன்னான்.
களையக்கூடாது, பாவத்துக்குரிய செயல். ஆமா.
பார்த்தால் மாயை, சுவாமி என் மோகம் இன்னும் தீரவில்லை, இன்னும் ஒரு குழந்தையை நான் பெற்றாகவே வேண்டும் அப்படி என்று சொன்னார்.
சுவாமி ஐயோ ஆமா. ஆஹா.
பார்த்தான் காசிவன் ஞானத்தால் அறிந்தார், ஒரு பெண்ணை நாம் பெற்றெடுத்துதான் ஆக வேண்டும்.
அறிந்தார். ஆக வேண்டும்.
இருவரும் உருவத்தை அகற்றினார்கள்.
ஆஹா.
ஏய், அது என்ன?
என்ன?
ஆட்டுக்கடா உருவம் எடுத்தார்கள்.
ஆட்டுக்கடா உருவம்.
என்ன உருவம்?
ஆட்டுக்கடா உருவம்
ஆட்டுக்கடா உருவம் எடுத்து இருவரும் ஒன்று கூடி கலந்ததால் அங்கே ஒரு பெண்ணானவள் பிறந்தது.
எடுத்து ஆமா பிறந்தான். ஆஹா.
இந்த முதல் ஜாமத்திலே பிறந்தவன் பேர் என்ன?
பேர் என்ன?
இந்த பூமி, இந்த ஆகாயம், இது போன்ற 1008 அண்டம், சப்த சாகரம், 204 புவனம், இதை தலையாக ஆண்டவன் முதல் ஜாமத்திலே பிறந்தவன்.
பூமி, ஆகாயம், 1008 அண்டம், சப்தசாகரம், புவனம், ஆண்டவன், பிறந்தவன்.
அவன் யாரு?
ஆஹா.
அவன் தான் சூரபதுமன். சூரபதுமன்.
ராமா.
முதல் ஜாமத்திலே பிறந்தவன் சூரபதுமன்.
முதல் சாமத்தில் பிறந்தவன் சூரபதுமன்.
இரண்டாவது ஜாமத்திலே பிறந்தவன் சிங்கமுகன்.
இரண்டாவது ஜாமத்தில் பிறந்தவன் சிங்கமுகன்.
மூன்றாவது ஜாமத்திலே பிறந்தவன் தாரகாட்சதன்.
மூன்றாவது ஜாமத்தில் பிறந்தவன் தாராட்சிதன்.
என்ன ராட்சதன்?
தாரகாசுரன்.
என்ன ராட்சதன்?
தாரகாட்சிதன்.
என்ன ராட்சதன்?
தாரகாட்சிதன்.
நான்காவது ஜாமத்திலே அஜமுகி.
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 அஜமுகி. அஜமுகி. ஆஹா.
ஆனா அரக்கர் கூட்டமெல்லாம் இப்படித்தான் உட்படும்.
இப்படித்தான் உட்பணம்.
ஆனா எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு தெரியுமா?
ஆஹா. எனக்கு தெரியாது.
பாரதே பாடின வந்தார் பாரு பாட்டு.
ஆமாம் பாப்பா. ஆமாங்க.
அயன் பிரம்ம தேவனுக்கும் அறுவை திலோத்தமைக்கும்
அயன் பிரம்ம தேவனுக்கும் அயன் பிரம்ம தேவக்கும் அறுவை துலோட்டி திலோத்தமை.
சுதனாகவே ஜனித்தோம், ஐவர்களாக சுதன்களாகவே ஜனித்தோம்.
ஆமா.
இந்த மாதிரி நாடகத்து பாட்டை பாடினு வர்றாரு. பெரியவங்க எட்ட உட்காந்து நாடகத்து பாட்டை கவனிப்பாங்க. ஒரு சில பேரு அதை கவனிச்சு பாருங்க, ருசி தெரியும்.
ஆமா ஆமா. ஏய் வாங்கடா, நான் மட்டுமா காசு வாங்குறேன்?
யாரை கேக்குற?
அவனை சொன்னங்க.
யாரை கேக்குற? பையா, எங்க அப்பா யாரு?
ஐயா
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
எங்க அம்மா யாரு?
ஆஹா.
பிரம்மதேவனுக்கும் திருவோர் தமைக்கும் பிறந்திருக்கக்கூடிய என்னுடைய நமஜேயம் வல்லாண்மை கண்ட நான் ஒருவன் மட்டுமா?
நம்ம ஜெயம் ஆஹா.
என்னோடு பிறந்தவர்கள் 4 பேர்கள்.
ஐயோ அப்பா, இன்னும் 4 பேர் இருக்கிறீங்களா? இவனே இப்படி இருக்கிறான்.
என் பேரு என்ன?
ஏ உட்கார நேரம் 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 நேரம்
என் தம்பி பேரு மோகனக்கண்டன், மச்சரக்கண்டன், அக்கினிக்கண்டன், பூபாலக்கண்டன்.
ஆஹா. மோகன கண்டன், மச்ச அக்னி கண்டன், பூபால. உங்ககிட்ட வாங்கின அட்வான்ஸ் 1.5 லட்சம் ரூபாய்.
1.5 லட்சம்.
இதோட மொத்தம் 1,40,000 அடி அடிச்சுக்கிறேன். இன்னும் 10,000 ரூபாய் தரணும். காலையில 10 மணிக்கு வந்து வாங்கி
ஏண்டா
போடா தெரியும். ஏய் அங்கேயே வந்து வாங்க.
உட்கார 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 உட்கார.
ஏண்டா டேய், அவர் என்னென்ன பேர் சொல்றாரு? நீ வர இருவாங்க.
அவனை அடிக்காதீங்க, அவனை எய்ட்ஸ் நோய்.
வல்லாண்மை கண்டல், இருள கண்டல், பிரம்ம கண்டல், மோகன கண்டல் இப்படி சொல்றாரு.
கொல்லா அண்மை கண்டன், இருள கண்டன், பிரம்ம கண்டன், மோகன கண்டன்.
நீ என்னமோ சொல்லுகிற.
ஐயா சிந்தனை கொடுத்தனே.
நான் 5 பேர்கள் பிறந்தோமே, அது எப்படி பிறந்தோம்?
ஆமா
எந்த காரணத்தினால் பிறந்தோம்?
ஆமா
என்னை பார்த்தால் அரக்க சொல்லிக்கிறேன்.
இருக்கிறது.
நீங்க பிரம்மதேவனுக்கு பிறந்த சொல்றீங்களே, அது என்ன விளக்கம்?
ஆமா. ஏப்பா. ஆஹா.
ஆக்கல் அழித்தல் படைத்தல்
ஆக்கள் படைத்தல் முக்கர்த்தாக்கள்
கர்த்தாக்கள். பார்த்தால்
நாரதன்.
ஒரு பிள்ளையை பிறக்க செய்ய வேண்டும்.
சரண் சரண் சரண்.
என்ன என்று ஒரு பிள்ளையானவன் பிறக்க வேண்டும்.
எப்படி பிறக்க வேண்டும்?
அது எப்படி?
எப்படி?
அசுர குணங்களோடு அரக்கன் வடிவத்தோடு ஒரு பிள்ளையானவன் தேவனுக்கு பிறக்க வேண்டும்.
பிறக்க வேண்டும்.
அது எப்படி?
ஆஹா.
அதோ பார்த்தனையா, வருடத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை தேவ உலகத்திலே தேவ சபையானது கூடுவது வழக்கம்.
வருடத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை தேவலோகத்தில் தேவ சபை கூடுவது வழக்கம்.
சபாஷ். அந்த தேவ சபையில் பார்த்தால் ஒரு நாள் தினத்திலே இந்திரன் புதிதாக பிரம்மதேவனை வரவழைப்பு,
ஆமாம். இந்திரன் பிரம்மதேவனை வரவழைத்து
தனி நிருபம் அனுப்பி, ஆகையால் பிரம்மதேவரே நாட்டியமானவர்கள் 4 பேர் நாட்டியம் ஆடுவோம், நீர் வந்து அந்த தனியில சிக்க வேண்டும்.
தனி நிருபம் அனுப்பி, பிரம்மதேவரே நாட்டியமார்கள் நாட்டியமார்
அப்படி பார்த்தார்கள்.
ஆமா.
அரம்பை ஊர்வசி இப்படி பிரிவாக 4 மாதங்கள் நாட்டியம் ஆடினார்கள்.
அரம்பை நான்கு நாட்டியமாக ஆடினார்கள்.
சபையிலே யார் அமர்ந்தது?
யார் வந்தது? பிரம்மதேவன் வந்து கொண்டிருந்தார்.
பார்த்தாலும் பிரம்மதேவன் திலோத்தமை அழைத்து, திலோத்தமா,
பிரம்மதேவன் திலோத்தமை அழைத்து, திலோத்தமா,
இவ்வளவு காலங்களாக உன் நாட்டியத்தை நான் பார்க்கவில்லை.
பார்க்கவில்லை.
என்ன
இவ்வளவு நாள் உன் நாட்டியத்தை நான் பார்க்கவில்லை.
இவ்வளவு காலங்களாக உன்னுடைய நாட்டியத்தை நான் பாராதவனாக இருந்து விட்டேன். நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
தெய்வ இந்திரன் போக இருக்குமான தேவர்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, எனக்காக உன் மேனி எங்கும் பதிலும்படியாக எனக்கு நாட்டியத்தை ஆட வேண்டும் என்று பார்த்தால் திலோத்தமை ஏய் புதிதாக நாட்டியம் ஆடினார்.
தேவேந்திரன் ஆமா. தேவரெல்லாம் ஒருவரும் இருக்க, ஆமா, நாட்டியத்தை ஆட வேண்டும் என்று சொன்னார். ஆஹா. புதிதாக நாட்டியம்.
எவரும் காண முடியாத நாட்டியத்தை ஆடினார்.
அடேங்கப்பா.
பார்த்தார்கள் தேவர்கள், மெய் சிரித்து போனார்கள்.
தேவர்கள் மெய் சிரித்து போனார்கள்.
இதனை கண்டுற்றானே பிரம்மதேவர்
பிரம்மதேவன் மோகம் அதிகமாகிவிட்டது.
இந்த நாட்டியத்தை பார்த்தவுடனே பிரம்மதேவர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
ஐயோ நம் காலம் தாழ முடியவில்லையே, அடைந்தால் திருவாரூரை அடைய வேண்டும், இல்லையே இந்த புவியில் வாழக்கூடாது.
ஐயோ, ஆமாம், அடைந்தால் அடைய வேண்டும்.
அப்படி என்று என்ன செய்தார்? ஏய், கட்டி அணைய ஓடினான்.
ஆஹா. கட்டி அணைய ஓடினார்.
எத்தனையோ முறை சொன்னான்.
ஆமா.
என்னவென்று? ஐயா பிரம்மதேவரே, ஆக்கல் அழித்தல் படைக்கும் தொழிலை சிறமேற்கொண்டவன் தாங்கள்.
பிரம்மதேவரே, தாங்கள்
என்ன படைக்கும் தொழிலை சிறமேற்கொண்டவன் விருத்தாசு சாமம் அதர்வனம்.
படைக்கும் தொழிலை, ஆமா,
அரே
சாமாதிரவனம்.
இருக்கு சாம. சொல்லு, அத சொல்லு.
சம்பளத்துல 500 ரூபாய் சேர்த்தையா?
2000 தரேன்.
2000 ரூபாய் சொல்லிட்டுடா. சரி,
ருக்கு
நாளைக்கு ஏ ருக்கா, ஏ ருக்கா, ஏ பாபா ருக்கா.
வியாபாரம்
வேதத்தை இடத்தே வைத்து வளைக்க முடியாத தொழிலை சிறமேற்கொள்ள பிரமதியாமல் இந்த காரியத்தை நீ செய்யலாமா அப்படி என்று
பிரம்மதேவன் செய்யலாமா? சும்மா இருப்பாங்க.
நாதவழி ஓடினார் திரோகமரி, பின்தொடர்ந்து ஓடினான் பிரம்மதேவன்.
மாதவன் ஓடினான் பிரம்மதேவன்.
பெண்ணே உன்னை
கண்ணே உன்னை நான் அறிய வேண்டும்.
அப்படி என்று ஓடினான்.
ஓடினான்.
ஐயா, ஏதோ நம்ம எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ ஓடினான்.
ஓடிவிட்டார்கள்.
இவன் என்ன செய்தான்? எட்டு பிடித்தான்.
எட்டி பிடித்தான்.
எட்டு பிடித்தார்.
மொத்தமா ஒரே ஒரு
எட்டு பிடித்து முத்தம் கொடுக்க போனான்.
ஐயோ,
வித்தாகப்பட்டது கீழே விழுந்தது. அதெல்லாம் அஞ்சு சூரம் கொண்டான்.
அது கிடையாது.
அது கிடையாது புராணம்லாம்.
ஆமா,
அவன் என்ன செய்தான்?
ஒண்ணும் தெரியாது.
பிரம்மதேவன் என்ன செய்தான்?
என்ன செய்தான்?
கட்டி அணைத்து
கட்டி அழைத்து
மொத்தம் கொடுக்க போனான். அவனுடைய உமிழ்நீர் என்ன? அவனுடைய உமிழ்நீர்
உமிழ்நீர்.
அது எங்க வச்சுக்கிறாங்க?
சின்ன பையன் அவன்.
உமிழ்நீராகப்பட்டது.
உமிழ்நீர்
5 துளி கீழே சிதறியது.
5 துளி கீழே சிதறி.
5 துளி கீழே விழுந்தது.
ஏண்டி ஐயா,
வேண்டியா? 5 துளியானது கீழே விழுந்தது.
5 துளி.
அது என்னென்ன?
என்னென்ன?
வள்ளாண்மை கண்டன், அக்கினி கண்டன், அக்கினி கண்டன்,
வல்லாண்மை கண்டன், அக்கினி கண்டன், அக்கினி கண்டன், மோகன கண்டன், வச்சர கண்டன், பூபால கண்டன்.
மோகன கண்டன், வச்சர கண்டன், பூபால கண்டன், இப்படி 5 நாட்களாக பிறந்து இந்த உலகத்திலே நாங்கள் என்ன செய்தோம்
ஆமா, என்ன செய்வோம் சொன்னால் தெரியும்.
தெரியாதா? இந்த ருத்ரபூமியை நான் ஆண்டு வருகிறேன்.
ருத்ரபூமியை
உனக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
என்னது கல்யாணம் ஆயிடுச்சான்னு யாரை பார்த்து என்ன கேக்குறான்? சிக்கன்
உட்காரு, கீழே உட்காரு.
என்ன பார்த்து கல்யாணம் ஆயிட்டான்னு கேக்குறான். மகாராஜா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு மொத்தம் 4 பொண்டாட்டி.
எத்தனை பொண்டாட்டியா?
ஆக மொத்தம் 4 பொண்டாட்டி.
அந்த மாதிரி தான் வச்சிருக்கணும் சொல்லு.
4 பொண்டாட்டிடா. ஆனா இவன் செத்தா ஒண்ணு கூட தாலியா இருக்காது. பூரா கம்யூனிட்டி கட்டி வந்துடா.
என்னுடைய மனைவி நாமதேயம்
ஆமா,
நிசா சனி.
நிஷா சனி.
நிசா
சனி.
காவலன்
வல்லாள கண்டன் முதல் விசுவாசம்.
காவலன், ஒரே ஒரு குறைதான்.
மகாராஜா.
ஐயோ, வேலைக்கு வந்தாலும் மண்டை வலிக்கு, வேலை
ஆ,
அப்பா, நாட்டிலே வாழக்கூடிய எல்லா பொருளும்,
ஏன் மகாராஜா இவ்வளவு நேரம் நல்லா இருந்தது? ஐயோ,
நாட்டிலே வாழக்கூடிய எனக்கு நாடு இருந்தாலும், என்னோடு வாழ என் மனைவி இருந்தாலும், ஐயோ நான் இறந்து போய்விட்டால்,
வாழக்கூடிய இறந்து போய்விட்டால்,
நான் இறந்து போய்விட்டால் என் பேரை சொல்வதற்கும் நெல்லு தண்ணி இறப்பதற்கும் ஒரு பிள்ளையானவனே இல்லடா கண்ணே.
இறந்து போய்விட்டால், ஆ, ஆஹா, ஐயோ,
சொல்றியா?
மகாராஜா, உங்களுக்கு தான் புள்ள இல்லையா? உங்க பொண்டாட்டிக்கு இல்லையா?
இல்ல, எதுக்கு இல்ல?
லாபம் பூஜ்ஜியம்.
உனக்கு என்னமோ ஏழை நாள் சரி பிடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
டேய், யார் அவர் புள்ள இல்லைன்னது? ரெண்டு ஆம்பளை புள்ள சிங்கக்குட்டி மாரி, ஒரு பொம்பளை புள்ள இருக்கு லட்சுமி தேவி மாரி.
உன்னை யாராவது கேட்டாங்களா?
இல்லங்க.
இவனை ஏன் ஒரு புள்ள சும்மா இருக்க மாட்டான்.
என் பேரை சொல்வதற்கு பிள்ளை இல்லையே தவிர, ஆனால் இந்த நாட்டிலே நான் வாழ்ந்து வருகிறேன்.
பிள்ளை இல்லையே தவிர, ஆமா,
ஆனால் இன்று பெற்றால் பிள்ளை வரும். அப்படி இல்லையே, இந்த உயிரை நான் வைத்திருக்க மாட்டேன்.
ஆஹா, ஐயா, நீ சாவரத்தை பத்தி எனக்கு கவலை இல்லை.
நான் சாவத்தை பத்தி கவலை இல்லை.
சத்தியமா நீ சாவரத்தை பத்தி எனக்கு கவலையே இல்லை. என் சம்பளத்தை கொடுத்துட்டு நீ சாவ சாமி.
ஐயா, நாம் இப்ப எங்க போக வேண்டும்?
நாம ரெண்டு பேரும் முதல்ல ஒயின் ஷாப்புக்கு போகணும்.
Wine shop.